கோவையில் நடைபெற்ற பிரியாணி சாப்பிடும் போட்டி. ரயில் பெட்டி உணவகத்தில் நடைபெற்ற போட்டியில் கோவை மட்டுமின்றி அண்டை மாநிலம் கேரளாவில் இருந்தும் கலந்து கொண்டு பிரியாணியை வெளுத்து கட்டிய இளைஞர்கள். கோவையில் ரயில் பெட்டி வடிவிலான போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் உணவகத்தில் பிரியாணி பெல்லி போட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. போட்டியாளர்கள் இலவசமாக கலந்து கொண்ட இதில் அதிகம் பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டது. கோவை ரயில் நிலையம் அருகில் உள்ள பிரபல போச்சே எக்ஸ்பிரஸ் எனும் ரயில் பெட்டி உணவகம் செயல்பட்டு வருகின்றது. கேரளாவைச் சேர்ந்த பாபி நிறுவன குழுமங்களின் கீழ் செயல்படும் போச்சே ரெஸ்டாரண்ட் வினோத போட்டி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டனர். அதன்படி ஆறு பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு ஒரு லட்சம், நான்கு பிரியாணி மற்றும் மூன்று பிரியாணி சாப்பிடுபவர்களுக்கு முறையே ஐம்பதாயிரம் மற்றும் இருபத்தி ஐயாயிரம் பரிசு என அறிவிப்பு செய்திருந்தனர். இந்நிலையில் காட்டுத்தீயாக பரவிய இந்த அறிவிப்பை தொடர்ந்து கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்தும் ஏராளமானோர் குவிந்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டிகளை துவக்கி வைக்க பாபி செம்மனூர் வருகை தந்து போட்டியை துவக்கி வைத்தார். போட்டியில் கலந்து கொள்பவர்களில் யார் அதிகம் பிரியாணி சாப்பிடுகின்றார்கள் என்ற டாஸ்குடன் போட்டியாளர்கள் இதில் கலந்து கொள்ள எந்தவித நுழைவு கட்டணமும் இல்லாமல் இலவசமாக அனுமதிக்கப்பட்டனர். இதில் ஆண்கள் மட்டுமின்றி பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பிரியாணியை ஒரு பிடி பிடித்தனர். ஆனால் பெரும்பாலானோர் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் பிரியாணி சாப்பிட முடியாமல் திணறி திண்டாடினர். போட்டி குறித்து உணவகத்தின் உரிமையாளர் பாபி செம்மனூர் கூறுகையில், இந்த போட்டியை ஜாலிக்காக நடத்தி உள்ளதாகவும் போட்டியில் பங்கு பெற்றவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய திறமைக்கேற்றவாறு பரிசு வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார். வயநாட்டில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நூறு வீடுகளை கட்டிக் கொடுக்க முடிவு செய்துள்ளதாக கூறிய அவர், அதற்கான பணிகளை அரசுடன் ஒருங்கிணைந்து மேற்கொண்டு வருகின்றோம் என தெரிவித்தார்.
ஸ்கூல்ல ஒரு ஆயாமாவும் வேலை பார்க்கணும். அடுத்த பொண்ணு அவளையும் வச்சு பார்க்கணும், செவன்த் படிக்கும். எல்லாத்தையும் தூத்துக்குடியில இழந்துட்டு தான் அங்கே வந்து வாடகை வீட்டுல இருக்கும். மூணாவது பிரியாணி சாப்பிட்டுருக்கோம். இந்த டிவி பாக்குறவங்க ஏதாட்டும் என் பையனுக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா என் பேர் கணேசமூர்த்தி, என் பையன் பேர் பிரவீன் ராஜ்.
அண்ணா, எப்படி எ- எப்படி விஷயம் தெரிஞ்சு நீங்க வந்தீங்கண்ணா?
நான் இங்கதான் காஞ்சிபுரத்துல ஒரு பாலக்காடு டிரைவர் சொன்னார்.
சரிங்க.
அவர் நானும் தான் வந்து பேர் கொடுத்தோம்.
ஆ
அவர் வந்தாரோ அவர் வந்தாரோ வரலையான்னு தெரியல.
அப்படியே பின்னாடி போனீங்க. ஆ
நான் வந்து சேர்ந்தேன்னு ஒரு மன தைரியம்.
ஆ.
சார்
பொதுவா இந்த மாதிரி சாப்பிட வரவங்களாம் ஒரு டேஸ்ட்டுக்காக வருவாங்க.
இது
நீங்க உங்க பையனுக்காக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்க. என்ன ஆச்சு, என்ன விவரங்கள்ண்ணா?
ஆர்டிஸ்ட் பிறக்கும் போதே ஆர்டிஸ்ட், கை காலெல்லாம் நல்லா இருக்கு.
ம். ஆ ஆ
அவன் வேலையை அவன் பார்த்துக்கிட மாட்டான்.
ஆ
என் பையனை நானும் என் ஒய்ஃபு தான் பார்த்துக்கணும்.
ஆ
ஒரு பைக்கில் ஏறினா அன்னைக்கு விடிய விடிய பைக் வச்சு சுத்தம்.
ஆ
ஒரு கார்ல ஏறினா அன்னைக்கு விடிய விடிய கார்ல வச்சு.
ம்.
அவனுக்கு அவனாவே அவன் வேலையை பார்க்க மாட்டான். எல்லாமே நம்ம தான் குளிப்பாட்டி விடணும்.
சின்ன ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அதை
என் பேரு பாபி செம்மன்னூர். போச்சே கூப்பிடுறத ஃப்ரெண்ட்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம். நான் business man, sports man, social worker, entertainer அந்த மாதிரி. இப்போ eight hundred twelve kilometre run, unique world record and Guinness record world peace. This is my introduction about me. இப்போ வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் போட்டு அதுல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்ப இன்னொரு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு வேண்டி இன்னொரு காம்படிஷன் வச்சிருக்கு. அதாவது ஆறு பிரியாணி சாப்பிட்டால் ஒரு லட்சம் ரூபாய் சம்மானம், நாலு பிரியாணி சாப்பிட்டால் பிப்டி தௌசண்ட், மூணு பிரியாணி சாப்பிட்டால் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் புரோத்சாகன சம்மானம் இன்னும் நிறைய போயிட்டு இருக்கு. ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு வரைக்கும் ten thousand, five thousand, thousand அந்த மாதிரி. ஃபுட் ஈட்டிங் ஆர்ட் அதுக்கு ப்ரமோட் பண்றதுக்கு, ஃபுட் ப்ரமோட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. This is வந்து இருபத்தஞ்சாலு காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. நானூறு ஆൾക്കാർ இது வரைக்கும் புக்கிங் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய வருது. ஆயிரம் பிரியாணி ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கு. இனி அதுக்கு அப்புறம் வேணும்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிச்சன் இருக்கு. இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெஸ்டாரண்ட். நிறைய ஆൾക്കാർ தமிழ், கேரளா எல்லாரும் வந்திருக்கு. ரொம்ப தூரத்துல எல்லாரும் வந்திருக்கு.
சார், நீங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க, பிளான் பண்ணிருக்கீங்க சார்?
நான் டூ பிப்டி ஆൾക്കാർ வருவேன்னு நினைச்சேன். இப்போ ஃபோர் ஹண்ட்ரட் முடிஞ்சு இப்போ டுவெல் ஓ கிளாக் நைட் வரைக்கும் நினைக்கிறது தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள் வரும் அப்படின்னு நினைக்கிறது. பரவாயில்ல, எவ்வளவு வந்தாலும் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பிரச்சனை இல்ல.
இதுல ஃபுட் வேஸ்ட் சிலது நடக்கும். அது என்ன பண்ண என்ன பிளான் பண்ணி என்ன பிளான் பண்ணிருக்கு?
ஃபுட் வேஸ்டா? ஃபுட் ஃபுட் வேஸ்ட் ஆகாது. ஒண்ணுக்கு அப்புறம் செகண்ட், தேர்ட் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. நம்மள சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இங்க இருக்கு. அதெல்லாம் நோட் பண்றது, டைம் எல்லாமே பண்றது, ஆம்புலன்ஸ் இருக்கு, எல்லாம் ப்ரிப்பேர்டு தானே.
சார், இப்ப வந்து அஹ், சாப்பிடறதுக்கு வந்திருக்கீங்களா இல்ல எப்படிங்க சார்?
எல்லாம் செக் பண்ணிட்டு இல்ல, லேக்கின் நம்ம ஒரு க்ளோஸ் கண்டிஷன் வச்சிருக்கு, சைன் பண்ணணும். நீங்க வரும்போது நீங்க ஆன் ரெஸ்பான்சிபிலிட்டிலே தான் சாப்பிடணும். ஏதாவது பிரச்சனை இல்லைன்னா நீங்க இதுல பங்கெடுக்காது. அந்த மாதிரி எல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் பண்ணிருக்குது.
ஒரு பிரியாணி குவான்டிட்டி
ஒரு பிரியாணினா இதுதான் பிரியாணி தான், இவ்வளவு தானே.
சேல்ஸ்க்கு
ஒன் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குல்ல.
சேல்ஸுக்கு ஒன் தௌசண்ட் கொடுப்பீங்களா?
சைஸ் இந்த மாதிரி தான் கொடுக்கறது. கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்ல, இத லெவல்ல போடும். இப்போ கொஞ்சம் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இப்ப இருக்கு. ரெகுலரா கொஞ்சம் கம்மி இருக்கும். இந்த லெவல்ல போடும். இப்ப கொஞ்சம் அந்த மாதிரி போட்டிருக்கு.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காம்படிஷன் நடத்தி யாராவது வின் பண்ணிருக்காங்களா?
இங்க இல்ல, கேரளால. கேரளா நம்ம டாடி பப் இருக்கு, போச்சே டாடி பப். டாடினா தெரியல, அந்த வெள்ளை கலர்ல எல்லாம் இந்த மாதிரி கல்லு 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 ஆஹ் அங்க போட்டிருக்கு. பெங்களூர் போச்சே பப் இருக்கு, போச்சே நைட் கிளப் அங்க போட்டிருக்கு. ஒன் லேக் பீர் ஜாஸ்தி சாப்பிட்டா அவருக்கு காம்படிஷன் நிறைய ஆள் வந்திருக்கு.
ஆ பியர் பெல்லி காம்படிஷன் போட்டிருக்காங்க. ஜாஸ்தி கேர்ள்ஸ் தான் வந்திருக்கு பெங்களூர்ல. அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கேர்ளுக்கு கிடைச்சு, பொண்ணுக்கு கிடைச்சு. ம்.